வணக்கம். சமீபத்தில் இந்த TASMAC ஊழல் அதை பற்றிய ரெய்டு வர்றதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்று புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி ஒரு பெரிய கம்பு சுற்றினார். அது எடுபடாமல் போச்சு. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய உணர்வுபூர்வமான ரியாக்ஷன் மக்கள்கிட்டருந்து வரல. ஏன்னா நீங்கள் நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் அது இருக்கேன்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. அவங்க கட்சிக்கார நாலு பேர் காசை கொடுத்து இந்தி அழி அதை அழி அப்படின்னு பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பெருசாக நடக்கணுன்னே தொகுதி மறுசீரமைப்பு நம்ம குறைய போதுன்னு ஒன்று கிளப்பி விட்டு யாராவது அதை பற்றி சொல்லியிருக்கணும். தொகுதி மறுசீரமைப்பு ஆரம்பிக்கல, இப்போ வந்து இதை செய்யுங்கன்னு நீங்கள் கருத்து கொடுக்குறது தப்பே கிடையாது. ஆனால் ஏதோ அநீதி நடக்க போகுதுங்க மாதிரி கூட்டம் போடுறது எல்லாம் செய்கிறது இந்த மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கிறது வந்து நீங்கள் அந்த பதட்டத்தில் பண்ணுற வேலை என்ன பண்ணுறது, அந்த மாதிரி செய்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இதனுடைய வெளிப்பாடு பாராளுமன்றத்தில் நீங்கள் பணம் கொடுக்கல, கல்விக் கொள்கையை வந்து திணிக்கிறீங்க, அதை இந்தியை திணிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பித்தாங்க திமுக எம்பிக்கள். அப்போ அந்த தர்மேந்திர பிரதான் வந்து நீங்களே ஒத்துக்கிட்டு லெட்டர் அனுப்பிச்சார். சீஃப் செக்ரட்டரி வந்து போன வருஷம் எழுதியிருக்கிறார், நாங்கள் இந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், அதை நிறைவேற்றுவதற்கு கமிட்டி அமைக்கிறோம், அது அந்த கமிட்டியின் வரைவுறுப்படி நாங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வருகிறோம், இதை நடைமுறைப்படுத்த நீங்கள் எங்களுக்கு பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவர் கேட்குறாரு. இதையே வச்சுக்கிட்டு கனிமொழி போன்ற எம்பிக்கள்லாம் சேர்ந்து மந்திரியை நேரடியாக பார்த்து பணத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல்ல கொஞ்சம் இன்ஸ்டால்மெண்ட் வந்தது, அப்புறம் இவங்க கேள்வி கேட்டு நிறுத்தின உடனே நீங்கள் பணம் செய்தால் தான் கொடுப்போம்னு நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் நடந்தது. இது நிறுத்தின உடனே காசு கொடுக்கல காசு கொடுக்கல, அதாவது நீங்கள் காசை கொடுங்க, நாங்கள் எங்கள் இஷ்டத்தான் பண்ணுவோம், இது வந்து எங்கள் வரி பணத்தை வரி பகிர்மானத்தில் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, இது மத்திய அரசு வரி பகிர்மானத்தில் உள்ள தொகையிலிருந்து அவர்கள் செய்யும் நலத்திட்டங்களில் ஒன்றாகும். அதை செய்வதற்கு மாநில அரசோடு சேர்ந்து செய்கிறாங்க. நீங்கள் இது இந்த மாதிரி நிறைவேற்றுங்க, இந்த கல்வி இதை இந்த மாதிரி உயர்தர கல்வி உருவாக்கம் கொடுங்க, அதுக்குரிய செலவுகளில் அறுபது சதவீதம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் நாற்பது சதவீதம் போட்டுக்கோங்கிறீங்க. இதுதான் அவங்க அமைப்பு. அதெல்லாம் நீ பண்ணுறது எங்களுக்கு ஒத்து வராது, ஏன்னா எங்கள் பொழப்பு போயிடும், எங்களுடைய தொழிலெலாம் முடங்கி போயிடும், கல்வி தொழிலெலாம் கல்வி வியாபாரம்லாம் முடங்கிடும்னு மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஆனால் காசு கொடுக்கணும், மக்கள் பணத்தை கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி இந்த மாதிரி வெத்து கம்பு சுற்றுற வேலையை பண்ணிக்கிட்டு இதைத்தான் அவர் அங்கே அவங்க ரொம்ப கத்தி கோஷம் போட்ட உடனே எம்பிக்கள் வந்து திமுக எம்பிக்கள் நாகரிகமற்ற முறையில் செயல்படுகிறார்கள்னு வார்த்தை விட்டுருக்காருங்கிற செய்தி. ஆ தமிழ்நாட்டு மக்களையே நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லிவிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க அங்கே நடந்துக்கிட்டதை சொன்னால் ஒட்டுமொத்த மக்களே அவர் சொன்னார்னு சொல்லி அதை அப்படியே திசை திருப்பி விட்டு புய்ய முறைன்னு கத்துறவனே அவரும் அந்த வார்த்தையை பயன்படுத்துவது நான் உங்களை நீங்கள் நடந்துக்கிட்ட சொன்னேன், இருந்தாலும் அதை நான் வாபஸ் வாங்கிட்டோம், மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி சொல்லிட்டார். இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்னு சொல்லிவிட்டார். இங்கே இவங்க இந்த நாற்பது பேர் தான் மொத்த தமிழ்நாட்டு மக்களா என்ன? இல்லை மொத்த தமிழ்நாட்டு மக்களும் இவங்களை நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை நிறுத்தியே ஆகணும், அந்த புதிய கல்வி கொள்கையை நிறுத்தியே ஆகணும் அப்படின்னா உங்கள் ஸ்கூலில் ஒருத்தரே வரமாட்டாங்களே, உங்களுக்கு வருமானம் அதிலே போயிடுமே அப்படி சொல்லி உங்களை போய் பேச சொன்னாங்களா என்ன? என்ன அபத்த பிதற்றலான வாதம். ஆனால் நிர்மலா சீதாராமன் வந்து அதுக்கு பதில் கொடுக்கல. இவங்களை மூக்கில் அடித்தது இருக்கே, இதுக்கு மேலே ஒரு ஸ்லாப் எங்கேயுமே கிடைக்காது. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உங்கள் கட்சியில் சரி, உங்கள் ஒவ்வொரு இதுலேயும் ஃபோட்டோ வீட்டுக்கு வீடும் சரி, உங்கள் கட்சியிலையும் வச்சுருக்க ஃபோட்டோவில் வச்சுருக்கிற உங்களுடைய முன்னோடி தலைவரே பேரை சொல்லாமல் பேரை சொல்லாமல் சொன்னதுக்கு ஒரு காரணம் உண்டு. பாராளுமன்றத்தை பொறுத்தளவுக்கு ஒருவர் மீது குற்றச்சாட்டு வைத்தால் அவர் சபையில் இல்லை என்றால் அவையில் இல்லாதவர்களை பற்றி பேசக்கூடாது என்று ஒரு மரபு. அதை வச்சு துள்ளி ஈவேரா பற்றி இவங்க பேசுகிறாங்க. ஈவேரா ஈவே ராமசாமி நாயக்கர் அவரை பற்றி அவங்க பேசும்போது, நீங்கள் வந்து அவங்க ஃபோட்டோவை உங்கள் கட்சியிலையும் சரி எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டு அவருடைய வழித்தோன்றல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் வந்து தமிழை காட்டு மிராண்டி பாஷைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி தமிழை எவ்வளோ கேவலப்படுத்தினார் அப்படிங்கிற பற்றிலாம் அவங்க பேசி, நீ அது வந்து தமிழ் மக்களுக்கு அது உங்களுக்கு அவமானப்படுத்துறதா உங்களுக்கு தெரியலை. ஆனால் நாங்கள் மந்திரி சொன்னது வந்து நீங்கள் நடந்துக்கிட்ட இப்படி ஏற்கனவே லெட்டர் கொடுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் பணம் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்த லெட்டரை அவர் வெளியிடவும் செய்து விட்டார். இதுக்கப்புறமும் நீங்கள் துள்ளிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறது வந்து அவர் சொன்ன வார்த்தையை நீங்கள் இப்போ நீங்கள் நடந்து கொண்டது சரியா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லி அந்த அம்மா குடு குடுன்னு கொடுத்துருச்சு. பேசவே முடியலை இவங்களால். அதனால் இவர்கள் வேஷம் கலையும் நேரம் வந்துவிட்டது, கலைந்து கொண்டிருக்கிறது, மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றனர். இந்த இந்த வேஷமெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியின் வேஷமெல்லாம் வரும் தேர்தலில் முகத்திரை கிழிக்கப்படும் என்பது நம் கருத்து. இன்னொரு விஷயம், இந்த TASMAC-க்கும் இவங்க எதிர்த்து அந்த ரெய்டு போட்டதை வந்து எதிர்த்து மாநில சர்க்கார் அனுமதி இல்லாமல் இவங்க வந்து ரெய்டு போனது தப்பு அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போட்டிருக்கிறாங்க. இந்த மணி லாண்ட்ரிங் மட்டும் அந்த எஃப்ஏடிஎஃப்னு சொல்லி ஒரு ஃபைனான்சியல் ஆக்ஷன் டா டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஒரு உலக அளவில் உருவாக்குனாங்க. அது பயங்கரவாதிகள் தொல்லைகள் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து மிக அதிகமாக, இருபதாம் நூற்றாண்டிலிருந்து மிக அதிகமாக இருக்கிறது என்று உலக அளவில் உருவாக்கப்பட்ட எஃப்ஏடிஎஃப்ங்கிற ஒரு அமைப்பு சில கைட்லைன் வழிமுறைகள் கொடுத்தது எல்லா நாடுகளுக்கும். அதாவது பணம் போதைப் பொருள் கடத்துவதற்கோ, பெண்களை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் ப அதுக்கான ப பணம் கடத்துவதோ, ஊழல் பணம் கடத்துவதோ, பயங்கரவாதிகளுக்கு பணம் கடத்துவதோ, இப்படி பல இது போட்டிருக்காங்க. இது வந்து மணி லாண்ட்ரிங்னு சொல்லி வச்சு அதுக்கு கடுமையான சட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் நாடுகளுக்கு கொடுத்தாங்க. அதை நிறைவேற்றுவதற்காக இது முன்னாடியே இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. என்னுடைய ஞாபகம் சரி என்றால் காங்கிரஸ் தலைமையிலான யூபிஏ கவர்மெண்ட்டில் அதை வந்து அந்த சட்டத்தை உருவாக்குனாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால். அந்த சட்டத்தின்படி ஸோ மணி லாண்டரிங்கில் வந்து ஊழல் பணமும் இந்த மாதிரி பண பரிமாற்றம் எதுவும் இருக்குன்னா இந்த எஃப்ஏடிஎஃப் கருத்துருப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த சட்டம், மணி லாண்டரிங் சட்டம், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வந்து அமலாக்கத்துறை அவர்கள் வந்து நேரடியாக இறங்கலாம் சட்டம், அதை சுப்ரீம் கோர்ட்டும் ஆமோதித்து விட்டது சரிதான் சொல்லி. அதன்படி அவங்க ஊழல் பணம் அங்கே விளையாடுது, அது பண பரிமாற்றம் நடந்திருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டில் அவங்க ரைடு போட்டிருக்கிறாங்க. இவங்க தமிழ்நாடு அரசு சொல்கிறது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. இது நீங்கள் இது அதாவது சுப்ரீம் கோர்ட் சொன்னப்பறம் அங்கே நீங்கள் போயிருக்கணும். இன்னொன்று, கூட்டுக்கொள்ளை அடிப்பதை தடுப்பதற்கு முயற்சி என்றால் அது கூட்டாட்சி தத்து தத்துவத்திற்கு எதிரானது என்பது தமிழக அரசின் வாதமா என்பது நம் கேள்வி. அது கேள்வி சுப்ரீம் கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க அடுத்த வாரம் ஹியரிங் வரைக்கிற வரைக்கும் கடுமையான நடவடிக்கை எது எடுக்கக்கூடாதுன்னு இடைக்கால தடை ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இடியினுடைய ரெய்டை தவறு என்று சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. இடியினுடைய நடவடிக்கை சரி என்றே சட்டத்தில் நிரூபிக்கப்படும். இவர்கள் தவறு செய்தவர்களை தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். மக்களும் அதை செய்வார்கள் என்று நம்புகிறேன். வரும் தேர்தலில் மக்களும் இதை செய்வார்கள் என்று நம்புகிறேன். மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.